தற்போது கடகம் ராசிக்காரர்களுக்கு குபேரயோகம் ராஜயோகம் என்ற அதிர்ஷ்டகரமான யோகங்கள் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் அமைப்பு காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகிறது என்பதை பற்றி பார்ப்போம். பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுக்கிரன் இந்த நேரத்தில் உச்சநிலையில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கண்டிப்பாகவே இந்த தருணங்களில் கடகம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய துளி அளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான அங்கீகாரமும் பாராட்டுகளும் பெறக்கூடிய விதத்தில் அமையக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. சுக்கிரனின் அமைப்பால் அரசியல் துறை, கலைத்துறை, வியாபாரத்துறை, தொழில்துறை, உத்தியோகம், விளையாட்டுத்துறை போன்ற பல்வேறு விதங்களான பணிகளில் இந்த நேரத்தில் உங்களுடைய முழு திறமைகளுக்குமான அங்கீகாரம் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பாராட்டுகளையும் விருதுகளையும் பெறுவது உங்களுக்கு புத்துணர்ச்சியையும் உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த தருணங்களில் அடுத்தகட்ட உயர்வு நிலையை ராஜயோக வாழ்க்கையை நோக்கி வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய தந்தையாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தந்தை மட்டுமில்லாமல் தந்தை வழியில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான உறவினர்களிடமிருந்தும் உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். தந்தையாரின் வழிவந்த சொத்துக்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். சுகாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உச்சநிலையில் பயணிக்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. நவகிரகங்களின் பிறப்பிடமாக ராஜகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியன் புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் புதனோடு சூரியன் சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்தியோகத்தை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். இருபத்தாறாம் தேதி முதல் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறி அற்புதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார். அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து பெற்றிருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு இருப்பதால் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிசுமைகள், மன உளைச்சல்கள், அலைச்சல்கள் என அனைத்தும் சூரியனை கண்ட பனிபோல் மறைந்து போகும். இந்த தருணத்தில் சூரியன் உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நன்மைகளுக்குமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏனெனில் கோச்சாரத்தில் ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்பது மிக முக்கியமான இடமான அந்த இடத்தில் எந்த கிரகம் சஞ்சரித்தாலும் நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து.
எனவே இந்த தருணத்தில் சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை பெற்று உங்களுடைய லாபஸ்தானத்திற்குள் சூரிய புதாதிபத்தி யோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் பண தன லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்து பணப்புழக்கங்கள் சரளமாகும். சூரியன் மற்றும் புதன் அமைப்பு காரணமாக உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகள் போன்ற மேலும் பல சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையும் சந்தோஷமும் இனிதாக நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலம் சேர்க்கக்கூடிய இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவில் கல்வி சார்ந்த வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். அதிக அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் நீங்கி சிறப்பு வாய்ந்த அசுர முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் அபரிவிதமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைய உங்களை தேடி வருகிறது. நவகிரகங்களின் சேனாதிபதியாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அனுக்கிரகங்களை முழுவதுமாக பெற்ற பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தில் கடைசி தருவாயில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அடுக்கடுக்காக அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் நன்மைகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல்தர வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீச்ச நிலை முடியக்கூடிய கடைசி தருவாயில் இருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான காரியங்களையும் துரிதமாகவும் துல்லியமாகவும் அதிவிரைவாகவும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டங்களில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவகிரகங்களில் பெரும்பான்மையான கிரகங்கள் சாதகமாகவும் சுபபலத்துடனும் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பாக உள்ளது. கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைகளையும் தன்மைகளையும் நன்கு உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளையும் பணிகளையும் திறன்பட செம்மையாக கணக்கெச்சதுமாக அமைத்துக் கொண்டால் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் நீக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுக்கிரன் சூரியன் புதன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சந்திரன் போன்ற மேலும் பல கிரகங்கள் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்துள்ளது.
கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற மனோகாரகரான உடல்காரகரான சந்திரன் இந்த காலகட்டங்களில் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திலும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலும் பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திலும் என தொடர்ச்சியாக மாறி மாறி பயணித்துக் கொண்டு பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். இந்த தருணத்தில் சந்திரன் உச்சபலம் பெற்று குருவோடு சேர்க்கை பெற்று குரு சந்திரயோகத்தை இனிதாக நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்து குருவோடு சேர்க்கை பெற்று குரு சந்திரயோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் கடகம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. குரு தன்னுடைய சுப பார்வைகளால் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தையும் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பலமாக பார்த்து வலுவுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் மிகப்பெரிய அளவிலான நோய்கள் என அனைத்தும் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாயின் மூலமான உறவுகளால் உங்களுக்கு நற்பலன்கள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொந்தரவுகள் தொல்லைகள் உங்களை விட்டு விலகும். எதிரிகளின் தாக்கங்கள் பறந்து ஓடும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி சந்தோஷம் போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பாக அமையும். கடகம் ராசிகாரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். குருவோடு ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சந்திரன் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரத்தில் குருசந்திரயோகம் செலவுஸ்தானமான பனிரெண்டாம் இடத்திற்குள் ஏற்பட்டு பலம் உள்ளதாக மாறுவது மட்டுமில்லாமல் லாபஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக உச்ச பலம் பெற்று சந்திரன் பயணிக்கிறார். எனவே குருவோடு சேர்க்கை பெற்று பயணிக்கப் போகும் சந்திரனின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான மங்களகரமான சுபவிசேஷங்களை நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பாராத ஏதோ ஒரு நிகழ்வு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக அமைவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சாத்தியக்கூறுகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. குருவின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சண்டை சச்சரவுகள் சங்கடமான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் என பல்வேறு விதங்களான மனஸ்தாபங்கள் நீங்கும். இன்னும் சொல்லப்போனால் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை துணைகள் மறுபடியும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை குரு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார்.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத அனாவசியமான வீண் விரய செலவுகள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான விஷயங்கள் மாறி அவை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் சேமிப்புகளாகவும் மாறி அமைவதற்கான அதிர்ஷ்டங்களை ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குரு அள்ளி கொடுக்கிறார். இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நன்கு திட்டமிட்டு சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உச்சநிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சனி சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். கடந்த காலங்களில் சனி அஷ்டமத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுக்கு ஏற்படுத்திக் கொண்டிருந்த எல்லாவிதமான இழப்புகள், ஏமாற்றங்கள், தோஷங்கள் போன்ற பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் உங்களை விட்டு விலகிவிட்டது. இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியின் காரணமாக உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், தொழில் ரீதியான நல்லபல வளர்ச்சிகளும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும்போது பொதுவாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இழப்புகள், தோஷங்கள், ஏமாற்றங்கள், உடல் நலக்குறைவுகள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் என எதுவும் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருக்காது. ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து, அதாவது ராகுவை பார்த்து ராகுவை புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார். ராகுவால் ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் குருவின் பார்வையால் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் முன்கோபப்படாமலும் உணர்ச்சிவசப்படாமலும் நிதானத்துடனும் கனகச்சிதமாக செம்மையாக கையாண்டு மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. ஏனெனில் ராகுவை அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்தை குரு பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமாகும். கேது உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வார்த்தைகளில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என்றாலும் கேதுவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு பண தன வரவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய குலதெய்வம் இஷ்டதெய்வங்களால் உங்களுக்கு ஐஸ்வர்யங்களும் ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து உண்டு. இந்த தருணங்களில் நீங்கள் புனித ஸ்தலங்களுக்கு ஆன்மீக சுற்றுலாக்கள் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும்.